அபுக்கும் ஹீராக்கும் ஈரல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஈரலும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வேக வச்சுட்டு இருக்கேன். இப்போ இதை வந்து அவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். அது வந்து சவுண்ட் போ போட்டுகிட்டே இருக்கார், அந்த வாசம் வந்துருச்சு அவருக்கு, ஈரலோட வாசனை, அதனால சத்தம் கொடுத்துட்டே இருக்காரு. இங்க பாருங்க, அபு புச்சி அபுக்குட்டி அப்புமா சிட்டு அபு சிட்டு ஓய் நல்லா போலாம். அவருக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ரெண்டு பேருக்கும் சூப்பராக ஈரல் வந்து ரெடி ஆகிடும். ஓகே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ஓகேவா? அபுக்கும் ஹீராக்கும் வந்துட்டு வேக வச்ச ஈரலும் உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மாதிரி ஒரு டம்ளரை வச்சு தான் வந்து நான் நச்சு எடுத்துக்கிருவேன். ஸோ அதை அப்படியே அவங்களுக்கு வந்துட்டு கொடுத்தோம்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து சாப்பிட முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம நச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து சாப்பிட்ருவாங்க. எப்பயுமே வந்துட்டு அபுக்கும் ஹீராக்கும் இந்த மாதிரி தான் வந்து கொடுக்கறது உண்டு. எப்படியும் வாரத்துக்கு ஒரு மூணு வாட்டி வந்துட்டு இந்த ஈரல் வந்து நம்ம கொடுத்துருவோம். நடுவில் நடுவில் வந்து முட்டை வந்து சேர்த்து கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து சாப்பிடக்கூடிய இந்த பிஸ்கெட் வந்து எப்பயும் போல் பாருங்கள், நல்லா வந்து இப்படி நச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா இந்த மாதிரி உருளைக்கிழங்கும் இந்த இதுவும் வந்துட்டு நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி வந்து நல்லா வந்து மிங்கிள் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே வந்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து வந்து கொஞ்சம் சாசியாக வந்து கொடுப்பேன் எப்பயுமே. ஏன்னா இந்த மாதிரி கொடுத்தா அவங்களுக்கு டக்குன்னு தொண்டையில் வந்து அடைக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால கொஞ்சம் போல் இதை வந்து கலந்துட்டு கொஞ்சம் வந்து கொஞ்சம் சாசியாக இருக்கிற மாதிரி கொடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு அவங்களுக்கு போய் கொடுக்கலாமாங்க. பாருங்கள், நம்ம அவங்களோட கிரேவியை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோமா, அதனால் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, கொடு எனக்கு சீக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டு. அபு வந்து பேசுவானா பேசுவானா கேட்டுகிட்டே இருந்தீங்கல்ல, பாருங்க பேசுகிறாரு பாருங்க. அவ்வளோதான். இப்போ இவங்க வந்து நைட்டு டின்னரை வந்து முடிச்சிருவாங்க சாப்பிட்டுட்டு. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடாமல் சாப்பிடணும் இப்போ, அதுதான் விஷயம். ஏன் அப்படின்னா ஹீரா வந்து ஃபாஸ்ட்டாக கட கட கடன்னு சாப்பிட்டுட்டு அபுவோட பிளேட்டுக்கு வந்துடுவா. பாருங்க அவள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றான்ட்டு. வேகமாக சாப்பிடுவான், குயிக்காக சாப்பிட்டு முடிச்சுட்டு அபுவோட பிளேட்டுக்கு வந்துடுவா. அபு வந்து பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருப்பார். அபு எப்பயுமே பொறுமை தான், ரொம்ப பொறுமையாக சாப்பிடுவார் அவர். பாருங்க மெதுவாக சாப்பிடுவார், ரசித்து ருசித்து அப்படி சாப்பிடுவார். இந்த அம்மா வந்து அப்படி கிடையாது. இந்த அம்மா வந்து செம்ம ஃபாஸ்ட்டு, குட்டு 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 குட்டுன்னு பாருங்க அழுதுகிட்டே சாப்பிட்றா வேகமாக, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கா.